நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ murugan டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
ஆறு படை வீடு கொண்ட அந்த முருகப்பெருமான் மாதிரி இது போயிட்டு நல்ல ரத்தம் கெட்ட ரத்தமாக மாறுது. நல்ல ரத்தமும் கெட்ட ரத்தமும் சேர்ந்து கீழே போகும்போது பிரித்து எடுத்த பிறகு அந்த நல்ல ரத்தத்துலேருந்து அடியில் தொப்புளுக்கு கீழே நாலு அங்குலத்துக்கு கீழே குரு நாடின்னு இருக்குது. அது சுப்பிரமணியர் நாடி என்ன ஆதிகால சித்தர்கள் சொல்லுவாங்க. murugan கோச்சிக்கிட்டு நேராக இன்னொரு மலைக்கு போயிட்டான்னு தானே சொன்னாங்க. நம்ம உடம்புல மலை எது? நம்ம தலை தானே. அப்போ இந்த ரத்த ஓட்டம் மேலே அதிக ரத்த ஓட்டம் வேணும். அது கீழேருந்து பம்பானாதான் மேலே போகும். அப்படி இருக்க அந்த ரோசம் இருந்தால் தானே போகும். ரோசம் இல்லைன்னா உடம்புல இருக்க எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள்லே தான் இருக்கும். கையில் ஒரு காப்பை கட்டி வேல் சொருவி குளத்துல போய் தண்ணி எடுத்து தலையில் சுமந்து பால் காவடி பன்னீர் காவடி பா எல்லாத்தையும் வச்சு அவன் முதுகில் வச்சு அந்த ஊருக்குள்ளே சுத்த விட்டா அவனோட எல்லா வேக தாவங்கள்லாம் இறங்கிடும். அது ஒரு மருத்துவ ரீதியான ட்ரீட்மெண்ட். முதுகு தண்டுவடத்தின் வழியாக குறு குறு குருன்னு ஓடும், உச்சந்தலைக்கு வரும். அப்படி ஓடும்போது கீழே ந ம சி வா எ நம சிவாயன்ற பஞ்சாசர மந்திரம் இருக்குது. அதை வந்து மந்திர தந்திரத்தில் போனால் தெய்வீகத்தை இறக்கி பிராண பிரதிஷ்டை பண்ணணுன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு முக்கோணம் போடுவோம், அதில் வேல் போடுவோம், திரிசூலதம் மூணு பக்கம் போட்டு நடுவில் சீனு போட்டு கலச.
IBC Bakthi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு என் கூட ஐந்து தலைமுறையும் ஐம்பது ஆண்டுகால அனுபவமும் பெற்ற சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா தான் இருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனையோ கடவுள் இருக்காங்க. ஆனா பார்த்தீங்கன்னா முருகருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவ்வளவு பக்தர்கள், அவ்வளவு ஒரு கூட்டம் வருது. அது எதனாலங்க ஐயா?
காஞ்சிபுரத்தில் என்னோட நண்பர் அழைச்சிட்டு போனார். அங்கே போனால் சின்ன வேப்ப மரத்தில் பால் வருது, வாங்க போய் பார்த்துட்டு வரலான்னு. அங்கே போனோன்னே ஒரே கூட்டம் ஒரு இடத்துல இருந்தது. என்ன ஐயான்னு, ஐயா அங்கே சாமி எழுந்திருச்சியா, சாமி எழுந்திரிச்சு ஓடி போச்சுயாண்ணா. சாமி சாமி வந்து எங்கடா ஒன்று சின்ன அங்கே கோவில்லன்னா, கோவிலில் எழுந்திரிச்சு ஓடிடுச்சா, இங்கே வாங்க நான் காட்டுறேன்னு சின்ன பசங்க எங்களை அழைச்சிட்டு போனோம்.
மரத்துல இருந்தா?
அங்கே போய் என்னடான்னா, நேற்று நாங்கள் ஓடி பிடிச்சி விளையாண்டோம், உள்ளே போனேன் உள்ளுக்குள்ளே அதிருது, எங்களுக்கு பயமாக இருக்குது, உள்ளே போக பயமாக இருக்குன்னா. என்னன்னு கேட்டால் அங்கே போய் பார்த்தோன்னே இந்த நவ பாஷாணங்கள் வச்சுருக்காங்கல்ல, நவ பாஷாணம் இடித்து கீழே வச்சு மேலே செப்பு தகடை வச்சு செப்பு தகடுலேருந்து ஒரு ஒயரை இழுத்துக்கிட்டு போய் உச்ச மேலே அந்த மண்டபத்துக்கு மேலே அந்த கொம்பை கொண்டு போய் வச்சுருவோம். அங்கேருந்து அந்த டவர் மூலமாக இழுத்துட்டு வந்து இதில் கொடுக்கும். இது கோவில். இது அந்த மேலே இருந்த சிலையை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போன பிறகு இது இப்படி உதறினா அது ஓடாத என்ன செய்யணும்னு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க கிராமத்து மக்கள் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில். உடனே சொன்னேன், இல்லைப்பா சரி பரவாயில்ல, இப்போ நீங்கள் இது உள்ளெல்லாம் வராதிங்க. அந்த ஊரில் ஐயா இதில் என்னய்யா உள்ளே பேய் பேய் பிசாசு இருக்கான்னாங்க. பேய் இல்லை பிசாசு இல்லை, காப்பரில் வந்து அதிகமான சார்ஜ் ஏற்றுறோம்ல, அது மாதிரி சார்ஜ் ஏறி இருக்குது, மேலே கலசம் இல்லை, எவ்வளோ அபிஷேகங்கள் எவ்வளோ ஆராதனைகள் அதில் பண்ணுறாங்க. வெற்றிடத்தை அந்த இடம் வெற்றிடம்.
ம்.
ஒரு இந்த இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தில் ஒரு வெற்றி இடத்தை காட்டுங்க பார்ப்போம். நம்ம முன்னோர்கள் எவ்வளோ பெரிய அறிவை பாருங்க. murugan சொல்லி கொண்டு இப்போ மலை மேலே வச்சான், அவனுக்கு ஆறு வீடு கட்டினா ஆறு வீடு கட்டி ஒன்று திருத்தணிக்கு போ, ஒன்று திருப்பரங்குன்றம் போ, ஒன்று திருச்செந்தூர் போ. ஏன் ஒன்று மலை மேலே வச்சான், ஒன்று நீர்மை கிட்ட வச்சான்? இந்த ஆறு படை வீரில் நீரை சார்ந்தது வயிறு, நீரை சார்ந்தது வயிறு, அக்னியை சார்ந்தது வந்து அதுதான் சிவபெருமான் நெற்றிக்கண்லேருந்து வந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பழமுதிர் சோலையிலேருந்து நீங்கள் மதுரையில் இருக்கிறது ஒவ்வொரு இடத்துக்கும் போனீங்கன்னா ஒவ்வொரு அனுபவம். திருத்தணியில் போனீங்கன்னா கால் சுட்டு போயிடும் அந்த படிக்கட்டில் ஏறுறதுக்கு. இந்த பா படிக்கட்டில் ஏறுறது ஒரு மருத்துவம். மூணு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு போகணும். அப்போல்லாம் போவாங்க. வேண்டிக்கிட்ட மொட்டை அடிக்கணும், காது குத்தணும், இந்த எங்கள் மாமா வீட்டில் விசேஷம், இப்படி கோவில் குளமாக ஏறி இறங்கினாங்க. இத்தனை ஆஸ்பத்திரி போகல. இன்றைக்கி கோவில் குளம்லாம் போகிறதுக்கு பரிகாரம் பண்ண போகிறாங்க. பரிகாரத்துக்கும் இந்த கோவில் குளம் போகிறதுக்கும் என்ன வித்தியாசன்றது தெரியல. இதிலேருந்து இந்த முருகப்பெருமானுடைய காட்சியும் ஆட்சியும் என்னன்னு கேட்டால், தொள்ளாயிரம் படிக்கட்டுக்கு மேலே ஏறணும் பழனியில். இந்த திருத்தணியில் போனால் அது மாதிரி படிக்கட்டு ஏறணும், பழமுதிர்ச்சோலையில் படிக்கட்டில் ஏறணும், இப்படி திருப்பரங்குன்றத்தில் போனால் அதில் ஏறணும். இப்படி இருக்கும்போது அந்த மணல் பாங்கான இடத்துல திருச்செந்தூரில் தான் கீழே இருக்குது.
இப்போ ஆறு படை வீடுகள் சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்,
அப்படி இந்த ஆறு படை வீடுகள்னா என்ன, அதோடைய உள்ள அர்த்தம் என்ன?
ஆறு படை வீடுன்றது வந்து அண்டத்தில் அண்டத்தில் சொல்லவா பிண்டத்தில் சொல்லவா?
ரெண்டுலையுமே சொல்லிடுங்க.
ரெண்டுலேயும் சொல்லுவேன். இப்போ வந்து முருகப்பெருமானுக்கு வந்து திருச்செந்தூரில் போனால் உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு நல்ல தண்ணியில் குளிச்சுட்டு முருகனை தரிசிக்கணும். murugan வந்து கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கார். அதை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தூக்கி வச்சுருக்காங்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கார். கடல் ஏற்கனவே எவ்வளோ தூரம் கீழே இருந்தது, கீழே இருந்து இப்போ மேலே ஏறி வந்திருக்கு. அந்த அளவுக்கு அங்கே உயர்ந்திருக்கு. அங்கே உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு நல்ல தண்ணி, நீ செய்த தவறுகளை பாவ புண்ணியத்தில் உப்பு தண்ணியில் கழுவணும். ஒரு உடம்புல வந்து ஆராசு இருக்குது. இந்த ஆராசை சரி பண்ணால் உப்பு தண்ணி, மயில் இறகு, இது மாதிரிலாம் சொல்லி இது பண்ணுறாங்களே, இல்லைன்னா முந்தானியால் அதை சரி பண்ணுவாங்க. அது மாதிரி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு முன்னோர்கள் நிறைய கருத்துக்களை உள்ளே வச்சுருக்காங்க. அந்த உப்பு தண்ணியில் முடியும். இதே பழமுதிர் சோலைக்கு போனீங்கன்னா படிக்கட்டில் ஏறி மேலே போனால் அங்கே என்னன்னாக்கா மலை மேலே ஊற்று இருக்குது. அந்த ஊற்று நீரில் குளிக்கணும். இந்த போகும்போது காற்று நம்மளை குளிப்பாட்டிட்டு, இங்கே வந்து நீர் காற்று குளிப்பாட்டுனுச்சு, உப்பு தண்ணியில் குளித்து நல்ல தண்ணியில் குளிச்சுட்டு முருகனை பார்க்க வரோம். அங்கே காற்று பழமுதிர் சோலை, அங்கே இருக்கிற சோலையிலேருந்து வந்த காற்று, அதில் போயிட்டு மலை மேலே இருக்கிற ஊற்றில் குளிச்சுட்டு நீ வரும்போது ஒரு மனிதனுடைய உடல் தன்மை. முருகனுக்கு ரெண்டு வேளை உண்டு. முருகன்னாவே ரெண்டு காரியம் செய்கிறவர். ஒன்று மருத்துவம். செவ்வாய் நல்லா இருந்ததுன்னா நீ டாக்டர் சர்ஜரிக்கு போப்பான்னுவோம். அதே நேரத்தில் சூரியன் செவ்வாய் புதன்லாம் இருந்தால் பிசிசியனாக போவேன், இல்லை சர்ஜரியாக போவேன்றது அதுலேருந்து தான் நாங்கள் பிரிப்போம். செவ்வாய் வச்சு தான். ஒரு அரசாங்கத்தில் மேலே போனாலும் அந்த செவ்வாய் வச்சு தான் எடுப்போம். அதுக்கு அதிபதி யார்? murugan தானே. அப்போது இந்த முருகப்பெருமான் ஒன்று வைத்தியன், இன்னொன்று ஜோசியன். ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அண்ட சராசரங்களை இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தேழு நட்சத்திரத்தையும் பன்னிரெண்டு ராசியையும் ஒம்பது கிரகங்களையும் தன்னோட மண்டைக்குள்ளேயே போட்டு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இரவு பகல் ஆச்சுன்னா அதுதான்.
ஏன் அது மாதிரி செய்கிறாங்க தெரியுமா? இவங்க வந்து நேரடியாக குருவை இறைவனை பார்க்க முடியலன்னா இறைவனை பார்க்கறதுக்கு முன்னாடி அப்பா அம்மா காட்டின குரு இவங்க. குருன்னுறது மூணு பேர். ஒன்று கற்ற கல்வி சொல்லித்தர குரு, இன்னொரு குரு அதை காதில் கேட்டு அதை உ நீங்கள் உள்வாங்கிறது ஒரு குரு, அது உங்கள்கிட்டே இருக்குது. அடுத்து உள்வாங்கினதை பரீட்சித்து பார்க்கறது, இவர் சொன்னது சரியா தப்பான்னு. அப்போ அனுபவ குரு. இந்த மூணு குருவும் ஒன்று சேர்ந்தால்தான் ஒரு வாழ்க்கையின் சம்பவமும் சரியாக இருக்கும். இந்த மூணு குருவும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணவர் தான் முருகர். அப்பா அம்மா சொன்னாங்க, எனக்கு பழம் வேணும், தரியா இல்லையா, நீ ஊர் சோத்திருப்பா தாரேன், வச்சாங்களா, போனாரா, வந்தாரா, பணம் இல்லை. அப்போ பெரியவங்களாம் சேர்ந்து நாடகம் போட்டிங்களான்னு கேட்டார். அதே மாதிரி உண்ண உணவை நீ ஒழுங்காக சாப்பிட்டீங்கன்னா உன் உடம்புல ஜீரணமாகி நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம் எல்லாம் சரியாகி மருத்துவ செலவுக்கே போக மாட்டேன். ஆனால் ஒன்றை நீ ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு நான் என்ன ரோட்டில் விற்கிறதெல்லாம் வாங்கி தின்னுட்டு கடைசியில் நீ போனேன்னா அங்கே டாக்டர்கிட்ட போயிடுவேன். அங்கே ஒரு செவ்வாய் நிற்கிது, மனித ரூபத்தில் அங்கே செவ்வாய் நிற்கிது. நீ வந்து தெய்வீக தன்மையில் போயிட்டீன்னா, ஆன்மீக தன்மையில் போயிட்டீன்னா அங்கே ம மலை மீது ஆறு பேர் murugan அங்கே நிற்கிறாங்க. அந்த மனித உடலில் இருக்க ரத்த ஓட்டத்தை ப்ராசஸ் பண்ணுற மெத்தடு தாங்க அந்த தெய்வ வழிபாடு. அப்படி இருக்கும்போது இந்த ஆறு வீட்டுக்கும் ஆறு வகையான குணம் இருக்கும். ஆறு வகையான சித்தர்கள் அங்கங்கே இருக்காங்க. அந்தந்த கோவிலை கட்டினவங்க அந்த கோவிலில் கட்டுறதுக்கு முன்னாடி சித்தர்கள், மனிதன், சரியான மனிதன் ஒரு ஆன்மாவை அடக்கி அவன் பசுபதி, பசுன்னா என்ன, பதின்னா என்ன? பசுன்னா உயிர், பதின்னா உடம்பு. உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த உயிரை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சவன் தான் சித்தன். இந்த சித்தனுடைய அனுகிரகத்தில் இவன் எல்லாருக்கும் சித்தி பெற்று எல்லாருக்கும் மருத்துவம் செஞ்சு எல்லாருக்கும் பல காட்சிகள் தந்து அவனுடைய இதை மக்களுடைய ஆர்வத்தையும் அவன் மக்களுடைய ஈர்ப்பு விஷயம் அவன் அதையும் கண்ட பிறகு அவனை தேடி ஓட ஆரம்பித்தாங்க. கடைசியில் அவன் மறைஞ்சிடுறான். மறையும் போது என்னன்னா அவனுடைய நினைவாக கோவில்களை கட்டினாங்க. ஒரு சித்த புருஷனுக்காக கட்டப்பட்டது கோவில். சொத்து சுகமெல்லாம் சேர்த்து பிள்ளையே இல்லைன்னா அந்த சொத்தை வந்து புறம்போக்கா வெளியில் கிடக்கும், கண்டவங்களாம் அள்ளிட்டு போவாங்கன்னு போகிற நேரத்தில் கோவிலுக்கு எழுதி வச்சுட்டு போயான்னு சேர்த்தது தான் கோவிலுக்கு வந்த சொத்து. பொதுவாகவே கோவில் சொத்தெல்லாம் வந்து பிள்ளை இல்லாதவங்க எழுதி வச்ச சொத்து. இந்த ஆறு படை வீடுக்கு தான் ஆறு வகையான பெண்கள் மூலமாக ஆறு வகையான குணாதிசயங்கள்.
இப்ப ஆறு படை வீடு சொன்னீங்க இல்லையா, அதை வந்து எப்படி உணர்றது ஆறு படை வீடு?
அதை தான் அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் உணர்ந்து தான் நான் தான் சொன்னேன். சாப்பிட்ற சாப்பாட்டில் கோபம் அதிகம் வருதா முருகர் செவ்வாய் அதிகமாக இருக்குது, முருகருடைய அனுகிரகம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ குறைக்கிறதுக்கு தான் வேல் குத்தி நடக்க விடுறது. அடுத்தது வந்து நீ கண்ணாமண்ணான்னு சாப்பிட்டியா டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டுக்கிட்டு அங்கே படுத்து கிடக்கிறது. உன்னுடைய தன்மையை, உடல் அளவு தன்மையை இதுக்கு வந்து ஜோதிடர்கிட்ட வந்தோன்னா அந்த பரிகாரம் என்ன சொல்லுவாங்க, ஒன்று கோயிலுக்கு போ, இல்லாட்டினா குலதெய்வத்தை வேண்டு, இல்லாட்டினா இவன் ஆஸ்பத்திரியெலாம் முட்டி பார்த்துட்டு தான் இங்கே ஜோதிடர்கிட்டே வருவாங்க. இப்படி செவ்வாய் வந்து உடலுக்குள்ளிருந்து ஆட்சி பண்ணுவதை வெளியில் காட்சியாக கொடுக்குது. ஆகையினால தான் மக்கள் கூட்டம் இன்னைக்கு அந்த முருகப்பெருமானை நோக்கி போகிறாங்க. அவங்களுடைய உள் ஆத்மாக்குள்ளே போகலை. அந்த ஆத்மாக்குள்ளே போனால் ரெண்டு காரியமும் ஒன்று சேர்ந்து அற்புதமான இந்த பிரபஞ்சத்தில் கிடைச்ச இந்த பூலோகம் அவ்வளோ அற்புதமாக இருக்குமா.
இப்போ ம- முருகனுக்கு வந்து பரிகாரங்கள்லாம் பண்றாங்க இல்லையா, அந்த பரிகாரத்துல ஏதாவது நுட்பங்கள்லாம் இருக்கா?
அந்த நுட்பந்தான் ஆதி காலத்தில் புதுசாக ஒன்று செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு தான் அழகு குத்துறது, பால் காவடி எடுக்கிறது, அதே நேரத்தில் வந்து வேண்டிக்கிட்டு விரதம் எடுக்கிறது, காப்பு கட்டி அவனுக்குன்னு அந்த பருவ நிலைக்கு ஏற்ப இந்த இளைஞர்கள் இருக்காங்களே, இளைஞர்களுக்காக ஒரு நெறிமுறைகளையும் ஒரு ஒழுக்கத்தையும் ஒரு பண்பாடையும் பேசிக்காக கற்றுக் கொடுக்கறதுக்கு அந்த காலத்தில் அதை பரிகாரமாக வச்சுருந்தாங்க. இந்த காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த நமச்சிவாயன்ற பஞ்சாசர மந்திரம் இருக்குல்ல, அதை அதை தாண்டினவங்களுக்கு என்ன பண்ணால் நமச்சிவாய பஞ்சாயத்தை முன்ன பின்ன தூக்கி போட்டு அவனுக்கு எந்திரம் தந்திரம் மந்திரமாக பண்ணி உள்ளே கொடுப்பாங்க. ஒரே வார்த்தையை திருப்ப திருப்ப சொன்னால் மந்திரம், அவ்வளோதான்.
மந்திரம் எந்திரம் தந்திரம் அழகா சொல்லிட்டீங்க.
மனித வாழ்க்கை தானே. நீ அவனை ஏமாத்துன்னு நினைக்கிற, பிறகு நீ ஏமாறுற.
கண்டிப்பா. ம்.
ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்துன்னு நினைக்கிறாங்க. உன் உடலில் ஒரு நல்ல ரத்தத்தை நீ பாதுகாத்தினா உனக்கு சௌரியம் அதிகமாக. நீ அடுத்தவங்க சொன்னாங்க அடுத்தவங்க சொன்னாங்க அவங்க அதை சாப்பிட்டாங்க இதை சாப்பிட்டாங்கன்னா வீட்டில் அடாவடி அடித்து நீ சாப்பிட்டீன்னா அதோட பலன் யார் அனுபவிப்பா? சொல்லி பார்ப்பாங்க அப்பா அம்மா. சரி விடு, ஆசைப்படுது புள்ள கொடுத்துருவாங்க, அது மாட்டிக்கும். ஆகையினால அப்போ இருந்த காலநிலையிலே ஒழுக்கத்தையும் பண்பாடையும் கற்றுக் கொடுக்க பரிகாரமாக முறைகள்லாம் வச்சுருந்தாங்க. இந்த காலத்தில் ஒழுக்க நிறைய கற்றுக் கொடுக்கவே முடியாது. செல்லில் போத்திக்கிட்டு என்ன பார்க்குதுன்னு தெரியாதே. நீ படிக்கலைன்னா செல்லு வாங்கி தரலன்னா அவங்க ரிப்போர்ட் பண்ணுறாங்க. பெற்றோர்களை எதுவும் கேட்கக்கூடாதுன்றாங்க. ஆனால் இன்றைய காலத்தில் இப்படி போகுது. ஆனால் இயற்கையில் பரிகாரம் என்பது தன்னைத்தான் உணர்வது தான் பரிகாரம். எப்போ ஒரு மனிதன் தான் செய்கிற தவறை தான் உணர்ந்துட்டான்னா ஏன் கோபம் வருது? தம்பி இந்தாடா வாங்கிக்கடான்னு விநாயகர் கொடுக்குறாரு பழத்தை, இதனால் ஏன்டா வம்புன்னா, இந்த பார் உங்கள் குணத்தை என்கிட்ட காட்டிட்டீங்க, இனி உன்னுடைய ராஜ்யம் வேறு என்னோட ராஜ்யம் வேறு. அந்த சுய கௌரவம் இருக்குல்ல. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னா தென்னாடுடையது. அந்த தென்னாடையோடைய நுட்பம் வேற, அது அர்த்தத்தை பொதுவாக சொல்ல முடியாது, அது ஆன்மீக வழியை சார்ந்தது. அந்த தி தென்னாடுடைய சிவன் என்ன யாரு? சி வ சிவ சிவ. உன் இருதயமும் உன்னுடைய வார்த்தையும் தான் சிவ சிவன்னு சொல்கிறது. ந ம சி வ ய நம சிவாய. பஞ்சாசர மந்திரம் இந்த உடம்புக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கு தான் தஞ்சாவூர் பொம்மையை காட்டினது. கை கால்லாம் கிடையாது, கை கால்லாம் கட்டிடு, அதுக்குள்ளே பஞ்சாசர மந்திரம் வச்சுருக்காங்க நம சிவாயன்றது. எப்படி ஆட்டினாலும் அது உருண்டு தன்னோட நிலைக்கு வரும். நம்ம பூமி அப்படி தான். ரெண்டு ரெண்டு மாதத்தில் தட்பவெட்ப நிலை மாறி நம்ம பூமி இயற்கையில் எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்குது. அதை இயற்கையை செயற்கையாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்க பாருங்க, அவங்களாம் எத்தனை பேர் அட்ரஸ் இல்லாத போயிட்டாங்க. இயற்கையே வந்து அடிச்சுதா இல்லையா? உன்னால் என்ன பண்ண முடிஞ்சுது? இதனால் வீண் ஆடம்பரம் வேண்டாம். பரிகாரம் என்பது தன்னைத்தான் உணர்ந்து தனக்குள்ளேயே இயங்கு இயங்குகிற சக்திகளை உணர ஆரம்பிச்சிட்டுனா பரிகாரம் தானாகவே இருக்கும். இப்போ வந்த தெய்வங்கள்லாம் இப்போ வந்தது. ஆனால் முருகர் என்பது ஆதி தெய்வம். அது ஆதி தெய்வம்னா காரெல்லாம் எடுத்துகிட்டுலாம் அந்த காலத்தில் போக முடியாது, எல்லாம் நடைப்பயணமாக தான் போகணும். ஒரு மனிதன் வந்து ஆறு படை வீடு murugan வந்து அது தீப்பிழம்பால் நெற்றிக்கண்ணால் பிறந்தவர். ஒரு தாமரை ஆறு தாமரை இதழ்களால் அந்த கன்னிமார்களால் ஆறு கன்னிமார்களால் வளர்க்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்கல்ல. அந்த ஆறு கன்னிமார்கள் வளர்த்து அதை ஆறு முகத்தை ஒரு முகமாக்கி ஆறு முகம்ங்கிற பேரை அவருக்கு தந்தாருன்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம் எது செஞ்சாலும் அண்டத்தில் இருப்பதெல்லாம் பிண்டத்தில் இருக்கும், பிண்டத்தில் இருப்பதெல்லாம் அண்டத்தில் இருக்கும். இதுதான் ஆதிகால தமிழ் எழுத்து சுவடியோட அடிப்படை. அவங்க ஏன் செஞ்சாங்கன்னு யூகித்து நம்ம மக்களுக்கு தெளிவுபடுத்துறது தான் நம்மளோட வேலை. அப்படி இருக்கும்போது இந்த முருகப்பெருமானை ஏன் கொண்டு வராங்கன்னா, அவங்களோட கதை எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பொய் சொல்லிட்டாலோ ஏமாற்றிட்டாலோ கோச்சிட்டு போயிடுவாருன்னுது. அதானே அதோட அடிப்படை கான்செப்டு. அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, உறவு முறையாக இருந்தாலும் சரி, பொய் சொன்னால் ஆகாது. இதுக்கு உகந்தவன் தான் murugan. இது இது அண்டத்தில் நடந்த கதை. பிண்டத்துக்குள்ளே என்ன இருக்குன்னா, நீங்கள் உண்ணுகிற உணவு ஆறு சுவை உணவு தானே. ஆறு சுவை உணவு உள்ளே போயிட்டு அது என்ன செய்யுதுனாக்க இரத்தமாக மாறுது. இரத்தமும் காற்று சேர்ந்து உடல் ஃபுல்லாக போகுது. அப்போ ஆறு படை வீடு கொண்ட அந்த முருகப்பெருமான் மாதிரி இது போயிட்டு நல்ல ரத்தம் கெட்ட ரத்தமாக மாறுது. நல்ல ரத்தமும் கெட்ட ரத்தமும் சேர்ந்து கீழே போகும்போது பிரித்து எடுத்த பிறகு அந்த நல்ல ரத்தத்துலேருந்து அடியில் தொப்புளுக்கு கீழே நாலு அங்குலத்துக்கு கீழே குரு நாடின்னு இருக்குது. அது சுப்பிரமணியர் நாடி என்ன ஆதிகால சித்தர்கள் சொல்லுவாங்க. அந்த குரு நாடியிலேருந்து ஒரு நமக்கு வந்து வயிறு வலி தாங்கலைன்னா தொப்புலேருந்து நாலு விரல் கீழே வச்சு நம்மளுடைய நாலு விரலையும் உள்ளே கொடுத்து நல்லா உள்ளே அழுத்தி மேலே தூக்கணும். இது செய்யறதுக்கு தான் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, பாவாடையை கட்டி புடவையை எடுத்து சுருட்டி உள்ளே சொருவிட்டு உட்காந்து ஏந்திரிச்சி சாமான் செட்டெல்லாம் கழுவும் போது பொருள்கள்லாம் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த குருநாடி ஏங்கிட்டே இருக்கும். murugan கோச்சிக்கிட்டு நேராக இன்னொரு மலைக்கு போயிட்டான்னு தானே சொன்னாங்க. நம்ம உடம்புல மலை எது? நம்ம தலை தானே. அப்போ இந்த இரத்த ஓட்டம் மேலே அதிக இரத்த ஓட்டம் வேணும். அது கீழேருந்து பம்பானால் தான் மேலே போகும். அப்படி இருக்க அந்த ரோசம் இருந்தால் தானே போகும். ரோசம் இல்லைன்னா உடம்புல இருக்க எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள்லே தான் இருக்கும். இந்த அறுசுவை உணவில் உண்டு வந்த அந்த வெள்ளணு சிவப்பணுவில் அது பிரித்து சிவப்பணுவை மட்டும் மேலே எடுத்துகிட்டு போய் எங்கே பார்த்தாலும் கொண்டுகிட்டு போய் சுற்றிட்டு திருப்பி என்னென்னா, ஏன் அவங்க மயிலை வச்சாங்க? வேல் மயில் ரெண்டு கொடுத்தாங்க. அப்போ வேலு மயிலுன்னும் போது அந்த பிளக்கிறது, அணுவை பிளக்கக்கூடிய சக்தி கொண்டது வேல். அது முருகனுக்கு ஒன்று.
அசுரர்களாக இருப்பவரை murugan சண்டை போட்டு ஒரு பக்கம் வேலாகவும் இன்னொரு பக்கம் மயிலாகவும் கொண்டு வந்தானா? ஆமாம், இந்த ரெண்டு பக்கம் ரெண்டு தான் அவருடைய சிம்பிள். இப்போ முருகரை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வேல் இருக்கும், இன்னொரு பக்கம் மயில் இருக்கும். அந்த வேல் என்றால் என்ன? ஒரு மனிதன் தவறு செஞ்சான்னா அவன் தண்டிக்கக்கூடியவன். நம்ம ரத்தம், நம்ம ச நம்ம சே நம்ம சாப்பிட்ற உணவை நீ சரியாக சாப்பிட்லன்னா உன்னை கண்டிப்பாக தண்டிக்கும். அதை சிம்பாலிக்காக சொல்கிறதுக்கு தான் அந்த ஒரு ஆதிகால மக்களுக்கு தெய்வ வழிபாடாக கொண்டு வந்தாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் சித்திரை மாதம் ஒவ்வொரு காலங்கள்லேயும் பௌர்ணமி அமாவாசையில் ஆவணி அவிட்டம், சித்ரா பௌர்ணமிலாம் சொல்கிறாங்களே, அது மாதிரி நாள்களில் என்னென்னா சித்ரா பௌர்ணமி மிக உகந்தது வந்து வந்து நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு. ஏன்னு கேட்டால் வெயில் தாங்காது. ஒருத்தர் நல்லா சாப்பிட்டு ஒரு வருஷம் வரையும் வீட்டில் அப்பா அம்மா நல்லா சாப்பாடை கொடுத்து சாப்பிட்டு விட்டு தூங்கிட்டு அப்படி சுற்றிட்டு வரான்னு வச்சுங்க, அவனை என்ன செய்வான்னாக்கா, இது அங்கே உள்ளவங்க பெரியவங்க பார்ப்பாங்க கிராமத்தில் ஆதி காலத்தில், இவனுக்கு காப்பு கட்டிடலாம் ஆன்னு கையில் ஒரு காப்பை கட்டி நீ வந்து என்னன்னாக்க வேல் சொருவி குளத்துல போய் தண்ணி எடுத்து தலையில் சுமந்து பால் காவடி பன்னீர் காவடி பா எல்லாத்தையும் வச்சு அவன் முதுகில் வச்சு அந்த ஊருக்குள்ளே சுத்த விட்டா அவனோட எல்லா வேக தாவங்கள்லாம் இறங்கிடும். அது ஒரு மருத்துவ ரீதியான ட்ரீட்மெண்ட். அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த சுவாசம் நல்லா இருக்குன்னு வேப்பலையை சொல்லிடுவாங்க. இவங்களுடைய அந்த பாலை ஆடி கீழே ஊற்றிடக்கூடாது. நீ ஒரே உனக்கு வீ கீழே சுடுதுன்னு சொல்லிட்டு நீ ஆடிவிட்டீங்கன்னா பால் ஊற்றிடல. இங்கே பால் ஊற்றக்கூடாது, அங்கே கால் சுடியும் தாங்கிக்கணும். அப்போ நடுவில் இருக்கிற உடம்பு உடம்புல என்ன பண்ணிடுவாங்க, வேல் குத்திடுவாங்க. நாக்கில் குத்துவாங்க, உடம்புல குத்துவாங்க, பின்னாடி தேர் கூட கட்டி இழுப்பாங்க. எவ்வளோ விஷயங்கள் செய்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு ஆக்ரோஷம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நாலு அந்த கரணத்தில் எதையும் அவனால் சாதிக்க முடியும். ஒரு மனிதனுடைய ஒரு அணு இந்த பிரபஞ்சத்தை உருட்டி அப்படி புரட்டி போட முடியும். அப்படிப்பட்ட அணுவை பிளக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவன் முருகப்பெருமான். ஆகையினால அவரை வந்து பழனி மலையில் கொண்டு போய் அந்த நவபாசானங்களில் செஞ்சு போகர் அதுக்கு ஒரு சிலையை அமைச்சு இன்னைய வரையும் கும்பிட்டு அருள் வாங்கினவங்களும் இருக்குது, சுரண்டி தின்ன அதில் பொருள் வாங்கினவங்களும் இருக்காங்க. சுரண்டி தின்னவங்க போயிட்டாங்க, அருள் வாங்கினவங்க கூட்டம் தான் இன்றைக்கி அளவுக்கு மீறி இருக்குது. காரணம் என்னென்னா அது ஒரு பேரொளி. இந்த தொப்புள் கொடியிலேருந்து மேலே வருதுன்றது வந்து அந்த சிம்பாலிக்காக சயின்டிஃபிக்காக சொல்லிட்டேன். நீங்கள் முதுகு தண்டுவடத்தின் வழியாக குறு குறு குருன்னு ஓடும், உச்சந்தலைக்கு வரும். அப்படி ஓடும்போது கீழே ந ம சி வா எ நம சிவாயன்ற பஞ்சாசர மந்திரம் இருக்குது. அதை வந்து மந்திர தந்திரத்தில் போனால் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் சரவண பவ ஓம் அண்ணா இந்த ஆறுபடை வீட்டை ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் அன்ட்டு அஞ்செழுத்து மந்திரத்தில். அது வேறு ஒன்றும் கிடையாதுப்பா. நம்ம தமிழர் சும்மா சாதாரண ஆளுங்க கிடையாதுங்க. ஏன்னா அது தமிழ் சேனலில் பேசுகிறதுனா இன்னும் ச திறமைசாலியாக இருந்தால் தான் பேச முடியும். ஆ இ உ ஏ ஓ இந்த அஞ்சு எழுத்து மந்திரத்தை தாங்க நமசிவாயன்னு சொன்னாங்க.
ஆ இ உ ஏ ஓ அஞ்சு எழுத்து. இதே நமசிவாயன்னு சொல்லலாம். இது ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயுன்னுறது மாந்திரிகமாக சொல்லலாம். ஒரு வார்த்தையை மாற்றி மாற்றி போட்டால் போன்னு சொன்னால் போகிறோம். அச்சின்னா மந்திரத்திலே மிக உயர்ந்த மந்திரம் எது தெரியுமா? ஒரு மனுஷன் வந்து தேவையில்லாத ஒருத்தனுக்கு தொல்லை கொடுத்துட்டா என்ன சொல்லுவேன்? அச்சிப்ப அதானே சொல்கிறேன். அந்த சி தான் ந ம சி, இருதயத்தில் உள்ள சி. தெய்வீகத்தை இறக்கி பிராண பிரதிஷ்டை பண்ணணுன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்? ஒரு முக்கோணம் போடுவோம், அதில் வேல் போடுவோம், திரிசுலதம் மூணு பக்கம் போட்டு நடுவில் சீன்னு போட்டு கலசத்தை தூக்கி அதில் வச்சுருவோம். ஏன்னு கேட்டால் அந்த சி என்ற வார்த்தைக்கு மேலே தண்ணீர் இருக்கும், அந்த தண்ணீர் கலசத்துக்கு மேலே தேங்காய் இருக்கும், தேங்காய்க்கு நடுவில் என்ன இருக்குன்னாக்க மாயில தோரணங்கள் இருக்கும். இது எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளது. அந்த பாசிட்டிவ் எனர்ஜியில் அந்த சொம்பில் வந்து கயிறை கட்டி அந்த கயிறு மூலமாக டைமண்ட் டைமண்டாக இருக்கும், அதுக்குள்ளால் இறங்கி அந்த செப்பு கயிற்றுல வந்து அது வரும். அதில் வந்து தர்ப்பை வச்சுருப்போம், தர்ப்பை போட்டிருப்போம், வாசனை திரவியங்கள் போட்டிருப்போம். இது எல்லாமே கீழே வச்சுருக்கோம் பாருங்கள், சீனான்னு ஒரே எழுத்து. அந்த சீனுற வார்த்தை மட்டும்தான் அந்த உள்ளே இருக்கிறத வைப்ரேஷன் பண்ணும்.
ரொம்ப அருமையான நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா, நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ murugan டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ murugan டிராவல் டாட் காம்.